நமது குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில் தமிழக முதல்வரின் கனவு திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி வடலூர் நகராட்சியில் வார்டு 25, 26, 27 பகுதிகளில் இன்றுடன் நமது தொகுதிக்குட்பட்ட அனைத்து முகாம்களும் நிறைவு பெறுகின்றன. எனவே இந்த வார்டு பகுதிகளுக்கு உட்பட்ட பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் தமிழக அரசுடைய அனைத்து நலத்திட்டங்களையும், அதே போல வருவாய்த்துறை மூலமாக உங்களுடைய இடம் மாறுதல், பட்டா பெறுதல் போன்ற அனைத்து சிக்கலான நீண்ட நாட்களாக நடைபெறாத நிகழ்வுகள் அனைத்தும் இந்த முகாமில் சரி செய்து தரப்படும். விடுபட்ட மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிப்பதற்கு இதுவே கடைசி வாய்ப்பாகும். இவை அனைத்தையும் இன்று மாலை 4 மணி வரை இந்த பகுதியினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள், இந்த பகுதியினுடைய முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் அனைவரையும் இந்த முகாமில் கலந்து கொள்ள செய்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த முகாமில் உரிய முறையில் 40 நாட்களுக்குள் அனைத்து மனுக்களுக்கும் நிவாரணம் கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்வதற்கு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கண்காணிப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த முகாமை அனைவரும் அனைத்து பொதுமக்களும் கலந்து கொள்ளும் வகையில் அரசுடைய திட்டங்களை அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் இந்த பகுதியினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகளும் நகர்மன்ற
திருமதி தமிழரசு சிகிச்சை பெற்ற பயனாளிகள். அடுத்ததாக திருமதி அன்னம்மாள்.